வீடுகளில் திருஷ்டி பொம்மை வைப்பதினால் கண்ணேறு படாதா? கண்ணேறு, கண் திருஷ்டி என்று நம் வீட்டில் உள்ளவர்கள் அடிக்கடி சொல்வதை கேட்டு இருக்கிறோம். அப்படியென்றால் என்னவாக இருக்கும் என்று சில நேரம் கேள்விகள் நமக்குள் தோன்றியிருக்கும். இவைகளை விட பெரிய வேலைகள் வந்தவுடன் அதில் மூழ்கி போய்விடுவோம். இது இயற்கையானதுதான். ஆனால் வலுவான எண்ணமிருப்பவர்கள் அதை தேடி கண்டுபிடிக்கும் வரை ஓயமாட்டார்கள். இங்கே வலுவான எண்ணம் என்ற வார்த்தையை உபயோகப்படுத்தியதற்கு காரணம் இருக்கிறது. சின்ன பிள்ளையாக நாம் இருந்தபோது நம்மோடு வேப்ப மரத்தில் ஏறி விளையாடிய நண்பனின் ஞாபகம் திடீரென வரும். அந்த எண்ணம் உதயமாகிய ஒன்றிரண்டு நாட்களில் அவரிடமிருந்து தொலைபேசி அழைப்பு வரும், அல்லது அவனே நேரில் வந்து நிற்கலாம். இது எதேச்சையாகவோ நிகழ்கிறது. சினிமா தியேட்டரில் ஆர்வமாக படம் பார்த்து கொண்டிருப்போம். நமக்கு முன் இருக்கையில் இருப்பவரின் உயரமான வழுக்கை தலை ஆடியாடி நமது ஆர்வத்திற்கு அவ்வப்போது பிரேக் போடும். அவரை கொஞ்சம் குனிந்து கொள்ளுங்கள் என்று சொல்ல நினைப்போம். ஏதாவது ஒரு தயக்கம் வார்த்தைகளுக்கு தடை போடும். ஆனால் சிறிது நேரத்திற்கு ஆடிய அவர் தலை தொல்லை தராமல் ஒதுங்கிக் கொள்கிறது. இதுவும் எதேச்சையாகவா நடக்கிறது? பல நேரங்களில் நாம் அப்படித்தான் நினைக்கிறோம். ஆனால் உண்மை அதுவல்ல. நமது மனதிற்குள் தோன்றும் எண்ணம் சில அதிர்வலையாக வெளியில் பயணப்படுகிறது. அது சம்பந்தப்பட்ட நபரை பலமுறை தாக்கி தன்னை புரிய வைக்க முயற்சிக்கிறது. இதனால் நாம் வாய் திறக்காமலே இதே மாதிரியான சந்தர்ப்பங்களில் பல வேலைகள் நடக்கின்றன. மற்றவர்களின் எண்ண அலைகளை உடனுக்குடன் புரிந்து கொள்ளும் சக்தி ஆண்களை விட பெண்களுக்கு அதிகம். சக பெண்களின் எண்ணங்களை புரிந்து கொள்ள அவர்கள் தடுமாறுவார்களே தவிர ஒரு ஆணின் எண்ணத்தை உடனடியாக புரிந்து கொள்வார்கள். இதற்கு காரணம், பெண்கள் பெண்களை பற்றி நினைப்பதை விட ஆண்களை பற்றி நினைப்பது அதிகம். நமது உடல் உறுப்புகளை தவறுதலாக பார்க்கும் ஆண்களின் கண்ணோட்டத்தை உணர்ந்து கொள்ளும் பெண்கள் அதை வைத்தே ஆண்மகனின் தராதரத்தை எடை போடுகிறார்கள். இது எப்படி நடக்கிறது என்றால், எண்ணங்களின் பயணத்தால்தான். ஒருவரின் சிந்தனை நமது நெற்றி பொட்டு வழியாக நமது மூளை நரம்புகளை சென்றடைகிறது. கெட்ட எண்ணங்களின் தொடர்ச்சியான தாக்குதலே கண் திருஷ்டி என்பதாகும். ஒரு கட்டிட வேலை நடைபெறும்போது அங்குள்ள கண் திருஷ்டி பொம்மை பார்வையாளனின் எண்ணத்தை சிறிது நேரமாவது மாற்றுப்பாதையில் செல்ல வைக்கிறது. இதனால் தொழிலாளிகளின் வேலைகள் தடையில்லாமல் நடக்கிறது. வயல்வெளிகளில் சோளக்கொல்லை பொம்மை வைப்பது இதற்காகத்தான். ஆனால் அதில் வேறு ஒரு பயனும் இருக்கிறது. தூரத்திலிருந்து பார்த்தால் வயல்வெளியில் யாரோ ஒரு மனிதன் நிற்பது போல் இருக்கும். இதனால் பயிரை மேய வரும் பறவைகளும் விலங்குகளும் சற்று யோசிக்கும். ஆகவே திருஷ்டி பொம்மைகள் எண்ணங்களிலிருந்தும் பொருள் சேதாரத்திலிருந்தும் நம்மை ஓரளவு பாதுகாக்கின்றன. நன்றி, வணக்கம்.